இப்போ உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான இடத்தை காட்ட போகிறேன். ஒரு வைத்தியசாலை தான். ஆனால் இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். எங்கே வைத்தியசாலை அப்படின்னு சொன்னாய், ஆனால் வைத்தியசாலையில் நோயாளிகளை காணலை, டாக்டர்ஸை காணலை, வைத்தியசாலைக்குரிய உபகரணங்களை காணலை, அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. ஆனால் இது ஒரு இலங்கையில் ஒரு முக்கியமான வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலை யாரால் கட்டப்பட்டது, ஏன் இயங்கிச்சு, இங்கே யார் யாரெல்லாம் பராமரிக்கப்பட்டாங்க, சிகிச்சைகளை பெற்றாங்க அப்படிங்கிற விஷயம் அத்தனையும் பார்க்கலாம். அந்த வைத்தியசாலை இன்னமுமே பாதுகாக்கப்படுது அப்போ இருந்து இப்போ வரைக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம் அந்த வைத்தியசாலை எப்படியான வைத்தியசாலை, இப்போ என்னென்ன அங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இலங்கையை ஆண்ட டச்சுக்காரர்களால் இந்த கட்டிடம், இந்த மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. டச்சுக்காரர்கள் யார் அப்படின்னா நெதர்லாந்து, ஹோலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் தான் டச்சுக்காரர்கள். இவங்க இலங்கைக்கு எப்படி வராங்க அப்படின்னு சொன்னா, டச்சு கிழக்கிந்திய கம்பெனி என்ற வணிக ஆட்சி நிறுவனத்தின் பிரதிநிதிகளாகத்தான் இலங்கைக்கு வராங்க. 1658 முதல் 1796 வரை போர்த்துகீசர்களிடமிருந்து கடலோர பகுதிகளை கைப்பற்றி இவங்க ஆட்சி செய்கிறாங்க. முக்கியமா கொழும்பு, காலி, யாழ்ப்பாணம், திருகோணமலை, மன்னார் போன்ற பகுதிகளை கைப்பற்றி இவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து ஆட்சி செய்கிறாங்க. இராணுவ அதிகாரிகள், வணிகர்கள், மருத்துவர்கள், மதப்போதகர்கள், பொறியியலாளர்கள் இப்படி நிறைய பேர் இந்த நாட்டுக்கு வராங்க. இவங்க அனைவருமே கிழக்கிந்திய கம்பெனி, டச் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிங்களை பணியாற்றுறாங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இலங்கையில் இருக்கின்ற வளங்களை கட்டுப்படுத்துறது, எடுத்து போறதே நோக்கமாக இருந்தது. டச்சுக்காரர்கள் இலங்கையை விட்டு போறப்போ சில பாரம்பரியமான விஷயங்களையும் விட்டுட்டு போனாங்க. அதுல தான் டச்சு கோட்டைகள், டச்சு மருத்துவமனை, கால்வாய்கள், சாலைகள், நில அளவை மற்றும் நிர்வாக முறைகள், சில சட்ட நடைமுறைகளும் கூட இப்ப இங்க அவங்க விட்டு போனதுதான் காணப்படுது. அதுல முக்கியமானது தான் இந்த நீங்க பார்த்துட்டு இருக்கிற கொழும்பு டச்சு மருத்துவமனை. இது ஒரு பொதுவான வைத்தியசாலையாக, மருந்தகமாக காணப்பட்டது. இந்த வைத்தியசாலை யாருக்காக கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல கிழக்கிந்திய கம்பெனியில பணியாற்றின டச்சுக்காரர்கள் இலங்கையை ஆட்சி செய்தவர்களுக்காக கட்டப்பட்டது. அதுல டச்சு படை வீரர்கள், கப்பல் பணியாளர்கள், அதிகாரிகள் இவங்க நோயிற்றா இவங்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்காகவே இந்த வைத்தியசாலை அமைக்கப்பட்டு இங்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. இங்கு என்னென்ன சிகிச்சை வழங்கப்பட்டது அப்படின்னா, காயங்களுக்கான, தொற்று நோய்களுக்கான அறுவை சிகிச்சைகள், மற்றது பொதுவான உடல் நோய்கள், சாதாரண நோய்கள், இவற்றுக்கு அத்தனைக்கும் இங்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. இந்த தகவலோட இன்னும் சில விஷயங்களை பார்ப்போம். இந்த டச்சு காலனித்துவ ஆட்சி காலத்தில் இந்த கட்டடத்தில் மொத்தம் 5 பிரிவுகள் இருந்தன. அவற்றில் 4 பிரிவுகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து நடுவில் பெரிய ஒரு திறந்த மைய வளாகம் உருவாக்கப்பட்டது. 5வது பிரிவில் தலைமை அறுவை மருத்துவரின் வாசஸ்தலம், மருந்தகம், மருந்து தயாரிப்பாளரின் வீடும் அமைந்திருந்தது. ஒரு சிறிய அளவில் அழகான கட்டட அமைப்புல கட்டப்பட்டிருக்கிறது. இங்கு ஜெர்மனியில பிறந்த மருத்துவரும் தாவரவியலாளருமான போல் ஹேமன் என்கின்ற அந்த மருத்துவர் தான் 1672 முதல் 1679 வரை இலங்கையில டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் மருத்துவ அதிகாரியாக இங்கு பணியாற்றியிருக்கிறார். அவர் டச்சு மருத்துவமனையின் மருத்துவ அதிகாரியாகவும் சேவை செய்திருக்கிறார். அந்த காலத்துல இலங்கையில இந்த வைத்தியசாலையில குறிப்பாக முறையான படுக்கைகள் இல்லாத காரணத்தினால நோயாளிகளுக்கு பாய்களை தான் வழங்கியிருக்கிறாங்க. கடுமையான மிகவும் தீவிரமான நோய்க்குள்ளான நோயாளர்களுக்கு மாத்திரம்தான் சின்ன சின்ன மெத்தைகளை வழங்கியிருக்கிறாங்க. அதில் வைத்து அவங்களுக்கு சிகிச்சை வழங்கியிருக்கிறாங்க. இப்படி அந்த மெத்தை அந்த காலத்தில் ஒரு ஆடம்பர பொருளாக கருதப்பட்டது. இது எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்தியாவினுடைய தூத்துக்குடியிலிருந்து தான் இந்த மெத்தைகளை இந்த வைத்தியசாலைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. டச்சு காலனித்துவ கால ஓவியங்களின்படி இந்த மருத்துவமனை கட்டிடத்தினுடைய அருகே இன்று கெனல் ரோ என்று அழைக்கப்படும் பகுதியை ஒட்டி ஒரு கால்வாய் ஓடியதாகவும் சொல்லப்படுகிறது. 1732ஆம் ஆண்டில் வரையப்பட்ட ஒரு டச்சு வரைபடத்தில் இந்த மருத்துவமனை தற்போதுள்ள இடத்துல காணப்படுகிறது. அந்த ஓவியத்தில் இந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் அந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கு. ஏனென்றா கட்டிடத்தின் உள்ளே உள்ள ஒரு கல்வெட்டின் படி நாங்கள் பார்த்தா இந்த மருத்துவமனை டச்சு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது தான். ஆனால் துல்லியமான கட்டுமான திகதி எப்ப கட்டப்பட்டது அந்த திகதி குறிப்பிடப்படலை. இதனால தான் 1732ஆம் ஆண்டுல ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கு. அந்த ஓவியத்தில் அது டச்சுக்காரர்கள் வரைந்த ஓவியம். அந்த ஓவியத்தில் இந்த மருத்துவமனையும் இந்த இடத்துல இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஓவியத்தை வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. 1676 முதல் 1682 வரை இலங்கையில் டச்சு ஆட்சிக்கு சேவையாற்றிய ஜெர்மனியர் கிறிஸ்டோபர் ஸ்வைட்சர் என்கின்ற நபர் எழுதிய ஒரு குறிப்பின்படி 1681ஆம் ஆண்டுல இந்த மருத்துவமனை இருந்திருக்கு அப்படிங்கிறதும் அந்த குறிப்பின்படி தெரிய வருது. 1771ஆம் ஆண்டில் ஒரு டச்சு கலைஞரால் வரையப்பட்ட கட்டிடத்தினுடைய முன்புறம் மற்றும் பின்புற காட்சிகளுடன் கூடிய ஓவியம் நெதர்லாந்தில் உள்ள தென்கிழக்கு ஆசிய மற்றும் கரிபிய ஆய்வுகளுக்கான அரசு நெதர்லாந்து நிறுவனம் இதுல பாதுகாக்கப்பட்டு இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஓவியத்தை வைத்து பார்க்கிற போது கட்டடத்தினுடைய முகப்புல பெரிதான மாற்றங்கள் எதுவும் இல்லை. 1948ஆம் ஆண்டு இலங்கை பிரித்தானியரிடமிருந்து சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமா இந்த டச்சு மருத்துவமனை கட்டிடம் கொழும்பு கோட்டை காவல் நிலையமாகவும் கொழும்பு மருந்தகமாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. 20ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியில் இலங்கையின் உள்நாட்டு போரின் போது ஏற்பட்ட கடுமையான சேதங்களின் காரணமாக இந்த கட்டிடம் கைவிடப்பட்ட நிலையிலேயே இருந்திருக்கு. 2011ஆம் ஆண்டில் இந்த கட்டிடத்தினுடைய பழமையான கட்டிடக்கலை அம்சங்களை பாதுகாத்தபடி பழைய டச்சு மருத்துவமனை மறுசீரமைக்கப்பட்டு உயர்தரமான வணிக மற்றும் உணவக வளாகமாக இப்ப மாற்றப்பட்டிருக்கு. இலங்கை வங்கியினுடைய தலைமையகம் மற்றது உலக வர்த்தக மையம், இந்த இரண்டுக்கும் இடையில தான் இது அமைந்திருக்கு. இந்த கட்டடத்தில் தற்போதைய நுழைவாயில் டச்சு காலனித்துவ காலத்தில் இருந்த அசல் கட்டிடத்தின் பின்புறமாக உள்ளது. அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டல் ஸ்ட்ரீட் இந்த இடத்துல இருக்கிற இந்த வைத்தியசாலை வீதி, இதை நோக்கி நாங்கள் உள்ள போற அந்த முகப்பை பார்க்கிற போது அந்த முகப்பு இன்றைய நிலையில கட்டடத்தின் பின்புறமாக கருதப்படுது. இருந்தாலும் மறுசீரமைப்புக்கு பிறகு இந்த கட்டிடம் தனது பழம்பெரும் மகிமையை தக்க வச்சிருக்கு அப்படிங்கிறதான் நமக்கெல்லாம் பெருமை. டச்சு காலனித்துவ காலத்துல நோயுற்றவர்களும் காயமடைந்தவர்களும் தங்கியிருந்த வாட்டுகள் இன்றைக்கு உயர்தரமான கடைகள், உயர்தரமான உணவகங்களாக மாற்றப்பட்டுள்ளன. வணிக மற்றும் உணவக வளாகங்களுடன் மட்டுமல்லாம கட்டடத்தினுடைய முன்புறத்திலும் நுழைவாயிலும் அருகிலும் கொங்கிரீட் இருக்கைகள் மற்றும் மேசைகளை அமைச்சிருக்கிறாங்க. இதுல ஓய்வெடுக்கலாம், புத்தகம் வாசிக்கலாம், பொழுதுபோக்க விரும்புவோருக்கு ஒரு அமைதியான சிறந்த இடமாக இது காணப்படுகிறது. டச்சுக்காரர்கள் விட்டு சென்ற நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக இன்னும் இலங்கையில் இருக்கு. அதுல டச்சு கோட்டைகள், கோல் ஃபோர்ட், ஜஃப்னா ஃபோர்ட் உதாரணமாக நாங்கள் சொல்லலாம். டச்சு மருத்துவமனை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கொழும்பு Dutch hospital, டச்சு மருத்துவமனை, கால்வாய்கள், சாலைகள், நில அளவை மற்றும் நிர்வாக முறைகள், இலங்கையில் காணப்படுற இந்த நில அளவை நிர்வாக முறைகள், சட்டத்திலும் சில சட்ட நடைமுறைகள், ரோமன் டச் லோ அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இன்னும் இருக்கு, அவங்க விட்டு சென்றது. இப்படி முக்கியமான விஷயங்களை விட்டு சென்ற டச்சுக்காரர்கள் முக்கியமான இந்த இடத்தையும் விட்டு சென்றிருக்கிறாங்க. இந்த இடம் இன்றைக்கு இலங்கையில ஒரு முக்கியமான வருமானம் ஈட்டுற பொழுதை போக்குற ஒரு இடமாக, மிகப்பெரிய வியாபார தலமாகவும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடமாகவும் காணப்படுகிறது.
இப்போ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த இடம் எதற்குரியது, எப்படி இந்த இடங்கள் செயற்படுத்தப்பட்டது, இயங்கினது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தா இந்த பகுதிக்கு, அதாவது கொழும்பு புறக்கோட்டை பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உலக வர்த்தக மைய கட்டிடம் இருக்குது, அதுக்கு முன்னால் தான் இது இருக்குது. நீங்கள் இதுக்குள்ளே வந்து பாருங்கள். ஒரு முக்கியமான இடம். கிட்டத்தட்ட டச்சு காலனித்துவத்தில் டச்சுக்காரர்கள் ஆட்சி செய்த ஒரு இடம்தான். அவர்களுடைய வைத்தியசாலை தான். இலங்கையை டச்சு காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்யும்போது இந்த இடத்தை இப்படி ஒரு வைத்தியசாலையாக பயன்படுத்தினாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது பிரயோசனம் இருக்கும், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.